Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு SI Ultimateல வந்து உளவியல் தான் பார்க்க போறோம். ஆனா உளவியல் அப்படின்னும் போது நமக்கு என்னென்னலாம் வந்திருக்கு உளவியல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்ல இருந்து 10 கொஸ்டினும், இங்கிலீஷ்ல இருந்து 10 கொஸ்டினும், மிச்சம் 40 கொஸ்டின் வந்து ரீசனிங் அண்ட் மேக்ஸ்ல இருந்து வரும். ஸோ அந்த 10 கொஸ்டின் தமிழ்ல இருந்து எதுக்காக வருது, இங்கிலீஷ்ல எதுக்காக வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய COMMUNICATION SKILLS செக் பண்றதுக்காக. ஸோ மீன்வைல் உளவியல் நம்ம 60 out of 60 எடுக்கணும்னா நம்ம தமிழையுமே கொஞ்சம் கத்துக்கிட்டு வரணும், இங்கிலீஷையுமே கொஞ்சம் கத்துக்கிட்டு வரணும். ஸோ அதுக்கு முப்படை பயிற்சி மையமும் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே அதுல எந்த விதமான டவுட்ஸும் இருக்காதுன்ற நம்பிக்கை தான் எனக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல ஒரு பார்ட் எடுத்து அந்த ஒரு பார்ட்ல இருந்து 20 கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். அந்த 20 கொஸ்டின்ன்றது வந்து அந்த பார்ட்டுக்கான ஒரு ஐடியாவையும் ஒரு கிளாரிட்டியும் உனக்கு கொடுக்கறதுக்காக. ஸோ இதை பார்க்கும்போது உனக்கு ஒரு ஐடியா அண்ட் கிளாரிட்டி அந்த டாபிக்ல கிடைச்சிருச்சுன்னா நீ அதை எடுத்துட்டு என்ன பண்ணுவ, மூவ் பண்ண ஆரம்பிப்ப. ஆல்ரெடி அந்த மாதிரி தான் வந்து இங்கிலீஷ்க்கும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆல்ரெடி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம தமிழுக்கு ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். இது தமிழ் அப்படின்னும் போது நீங்க அந்த தமிழை யோசிக்காதீங்க, இது கொஞ்சம் வித்தியாசமான தமிழ், இலக்கணம் இலக்கியம்லாம் இல்லாம நமக்கு அந்த கேட்கக்கூடிய கிராமர் மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ லிசன் பண்ணுங்க, நல்லபடியா போகலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு உளவியல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்காக SI Ultimateல நீ பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, பின்வரும் ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. அப்போ நமக்கு ஒரு இங்கிலீஷ் வேர்ட் கொடுப்பாங்க, அந்த இங்கிலீஷ் வேர்டுக்கு ஈக்குவலண்டான தமிழ் மீனிங் உள்ள வேர்டு என்ன அப்படின்றத வந்து என்ன பண்ணணும், நம்ம ஆப்ஷன்ஸ்ல இருந்து சூஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேரு இது பார்க்கறதுக்கு ஒரு ஈஸியான டாபிக். ஸோ வித்தியாசமான சில கொஸ்டின்ஸ்ல வச்சு நமக்கு பிளாக் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைச்சா இவர்களே கூட நம்மளை வந்து என்ன பண்ணலாம், கார்னர் பண்ணி வெளியே வந்து அனுப்பலாம். ஸோ ஒரு சின்ன வீடியோ தான் இன்னைக்கு, டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா 20 கேள்வியுமே வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்கு ஈக்குவலண்டான தமிழ் வேர்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ அப்போ ஈஸியா முடிச்சிருவீங்க. அந்த தமிழ் சொற்களை கண்டறியறதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய வேலையாவே இருக்காது. ஸோ இந்த நேரத்துக்கு இதையே நீங்க கீழே கமெண்ட்ல பிச்சு உதறிட்டு இருப்பீங்க, இதுதான் சார் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சில விஷயங்களையும் நம்ம எக்ஸ்ட்ராவா தெரிஞ்சுக்க போறோம், அது என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபேக் நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஃபேக் என்றாலே என்னன்னு பாத்தீங்கன்னா பொய். ஃபேக் என்றாலே என்ன? பொய். அப்ப பொய் அப்படின்னும் பொழுது பொய் செய்தி தான் ஃபேக் நியூஸ்க்கான சரியான இதுவா இருக்கும். ஓகேவா? பொய் செய்தி தான் சரியான கரெக்டா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி சோ இதை நான் படிக்கும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இன்னும் சில வேர்டிங்கும் கொடுப்பாங்க நியூஸ் ரிலேட்டடா. அப்ப அதெல்லாம் வந்து எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எடிட்டோரியல் அது முதல்ல கொடுப்பாங்க. எடிட்டோரியல். சோ எடிட்டோரியல்லாம் என்னன்னு கொடுப்பீங்க? தலையங்கம். எடிட்டோரியல்லாம் என்ன? தலையங்கம். சோ இதுக்கான ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கிய செய்தினா இம்பார்ட்டன்ட் நியூஸ். அது வந்து நீங்க எடுத்துட்டு போயிட்டு பிளாஷ் நியூஸ் சேர்த்துறாதீங்க. பிளாஷ் நியூஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சிறப்பு செய்தி. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாஷ் நியூஸ்னா என்ன? சிறப்பு செய்தி. முக்கிய செய்தினா எது?
இம்பார்ட்டன்ட் நியூஸ், அது வந்து அதுல வராது. பிளாஷ் நியூஸ்க்கு அது ஆன்சரா வராது. சோ பிளாஷ் நியூஸ்னா சிறப்பு செய்தி. அதே மாதிரி எடிட்டோரியல்னா என்ன? நியூஸ் பேப்பர்ல தலையங்கம். ஹிந்து பேப்பர் அப்படின்னா பாத்தீங்கன்னா இங்கிலீஷோட நியூஸ் பேப்பர்ல எடிட்டோரியல்ன்ற வார்த்தை இருக்கும். சோ எடிட்டோரியல்னா என்ன? தலையங்கம். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் கேள்வியில மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபேக் நியூஸ்னா பொய் செய்தி, எடிட்டோரியல்னா தலையங்கம், அதே மாதிரி பிளாஷ் நியூஸ்னா சிறப்பு செய்தி. ஓகேவா? அடுத்தது கன்சியூமர். கன்சியூமர்னா ஒரு கடையில ஒரு பொருளை வாங்குறவர் வந்து கன்சியூமர்னு சொல்லுவாங்க. சார் அப்ப வாடிக்கையாளரா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வாடிக்கையாளர் கிடையாது. ஓகேவா? பொருள் வாங்குபவர் தானே சொன்னீங்க, அப்ப பொருள் வாங்குபவரா சார்னா அதெல்லாம் கிடையாது. நமக்கு அந்த வார்த்தைக்கு இணையான தூய தமிழ் சொல்ல கேட்கிறாங்க. ஓகே, பொருள் வாங்குபவர்ன்றது லிட்ரலா ஒரு மீனிங். ஒரு கடைக்கு போறாங்க, கன்சியூமர் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்குபவர்னு சொல்ல முடியாது. சோ எது சார் சரியான மீனிங்னா நுகர்வோர். யாரு? நுகர்வோர். சோ நுகர்வோர் தான் கன்சியூமருக்கான சரியான இணையான தமிழ் சொல்லா தேர்ந்தெடுக்கப்பட முடியும். ஓகேவா? அப்ப வாடிக்கையாளர்னு நீ எடுத்துக்க கூடாது, அதே நேரத்துல பொருள் வாங்குபவர்னு நீ மீனிங்க எடுத்துக்க கூடாது. குழப்பறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கம்மா, குழம்பாம பதில் சொல்ல. அடுத்தது டைரக்டர். டைரக்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி டைரக்டர். டைரக்டர் அப்படின்னா தயாரிப்பாளரா, இயக்குனரா, நடன இயக்குனரா, நடிகரா? சோ எல்லாருக்குமே தெரியும் சார், நடிகர்னா எங்களுக்கு தெரியாதா? நாங்க என்னன்னு சொல்லுவோம்? ஆக்டர். நடிகர்னா என்னன்னு சொல்லுவோம்? ஆக்டர். அப்ப நடன இயக்குனர்னா டான்ஸ் மாஸ்டர். நடன இயக்குனர்னா என்ன? டான்ஸ் மாஸ்டர்னு சொல்லுவோம். அப்ப தயாரிப்பாளர் அப்படின்னா ப்ரொடியூசர். தயாரிப்பாளர்னா என்ன? ப்ரொடியூசர். அப்ப ஆன்சர் என்ன? டைரக்டர்னா இயக்குனர். டைரக்டருக்கு என்ன ஆன்சர்? இயக்குனர். அப்ப இந்த மாதிரி வேர்டிங்ஸ் எல்லாம் கூட உனக்கு புக்ல இருக்கு. புக்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்களை தான் நாங்க கொடுத்துருக்கோமே தவிர வேற எதையும் நான் புதுசா தரல. ஓகேவா? நாலாவது கேள்வி போயிடலாமா? ரூம். சோ ரூம் தான். இந்த ரூம்ல இது பாரு, சி ஆப்ஷன் ரூமே வச்சிருக்காங்க. என்ன ட்விஸ்ட்பா? கிடையாது. ரூமுக்கான தமிழ் தான் கேக்குறாங்க, அதான் தமிழை மாத்தி கொடுத்துட்டு நாங்க அப்படியே விட்டுருவோமா? ஓகேவா? ரூம்னா அறை. அறை, இந்த அறையும் இருக்கு, சிறு அறையும் இருக்கு, இந்த அறையும் இருக்கு. பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, அந்த ரா ரா தான் வித்தியாசம். அப்ப எந்த அறை அதுல வரும்னு பாத்தீங்கன்னா இந்த அறை என்பது ஓகேவா? அப்போ இந்த அறை தான் சரியான அறை. எதுக்கு? ரூமுக்கு. அப்ப ரூம்னா டி ஆப்ஷன்ல இருக்க அறை தான் சரி, இந்த அறை தவறு. இதுலயே கூட நம்மளை குழப்பி நம்மளுக்கான மார்க் அவங்க வந்து பிடுங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. சோ ஐந்தாவது கேள்வி ஏஜென்ட். ஏஜென்ட் இப்பதான் விற்பனையாளர்னு பார்த்தோம். விற்பனையாளர் ஏஜென்ட் கிடையாது. சோ இங்கேயும் பாரு ஏஜென்ட் அப்படியே கொடுத்துருக்கான், கிடையாது. அப்ப ஏஜென்ட்னா யாரு? நிர்வாகியா முகவரா? இந்த ரெண்டு தான் டைலமோல இருக்கு. சோ நிர்வாகியா முகவரானா முகவர். எல்ஐசி ஏஜென்ட்டா இருக்காங்க, அப்ப அவர் ஒரு எல்ஐசி முகவரா இருக்காரு. சோ சொல்லுவாங்கல்ல, அவர் என்னப்பா வேலை பார்க்கிறாரு? அவரா LIC agent, life insurance corporation of India. அப்ப எல்ஐசி முகவரா இருக்காரு, முகவர். அப்போ ஏஜென்ட்னா என்ன? முகவர். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஈஸியான கொஸ்டின். இதெல்லாம் வந்துச்சுன்னா ஈஸியா முடிச்சிடலாம். Sixth question, car. Car தப்பே. 4 சக்கர வண்டி, காருக்கு தான் 4 சக்கரம் இருக்குல்ல சார், தப்பு. சிறிய வண்டி சார், கார் சின்னதா தானே சார் இருக்கு லாரியை விட, தப்பு. கார்னா என்னன்னா மகிழுந்து, அதுல மகிழ்ச்சியா போறோம்ல கார்ல, அதனால கார்னா என்னன்னா மகிழுந்து. இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு சொல்லிட்டு வீடியோல இருந்து நான் போறேன் அப்படின்னா போறீங்கன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நம்ம வந்து இது ஒரு ஜஸ்ட் ரிவிஷன் பார்ட் தான், ஓகேவா? சோ நிறைய பேர் நினைப்பாங்க இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்னா, இதெல்லாம் கூட நமக்கு ஒரு மார்க்மா, ஒரு கேள்விமா, 0.5 மார்க்மா. லைஃப்ல அந்த 0.5 தான் நம்ம கட் ஆஃப்க்கு முன்னோக்கி போகுது. அதுக்கப்புறமா இதை தப்பு பண்ணிட்டு நான் விட்டுட்டுனே, இந்த கேள்விக்காண்டி சரியா போட்டிருந்தா அப்படின்னு ஒரு டயலாக் பேசுவீங்க. தப்பு. அதாவது தோல்வி அடைவரன் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போவான், வெற்றி அடைவன் மட்டும் தான் காரணங்களை சொல்லாம முன்னேறி போவான். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா உட்காந்து வீடியோ பாருங்கம்மா. So seventh question, shelter. Shelter அப்படின்னா ஒரு மனிதனுக்கு இது நெசசிட்டி, இதெல்லாம் கண்டிப்பா தேவை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஷெல்டர்ன்றது நம்ம தங்கக்கூடிய வீடு தான் நமக்கு ஷெல்டர். சோ அந்த மாதிரி ஒரு இதை வந்து வீடு அப்படின்னு சொல்லாமனா கண்டிப்பா சொல்லக்கூடாது. வீடுனா ஹவுஸ், ஹோம், ஓகேவா? சோ ஷெல்டர் அப்படின்னா சரியாக நீ சொல்லக்கூடிய ஒரு தூய இடம் வந்து புகலிடம். புகலிடம் தான் ஷெல்டருக்கான சரியான அர்த்தம் உள்ள ஒரு தமிழ் வார்த்தை ஆகும். ஓகேவா? சோ எட்டாவது கேள்வி வாங்க, சீக்கிரமா முடிச்சிடலாம். மிஸ்சீஃப். சோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியான விஷயம் தான். மிஸ்சீஃப், சீஃப்னா உயர் அதிகாரி மாதிரி, கொஞ்சம் உயர் அதிகாரி இல்ல உயர்ந்த அளவுல இருக்கக்கூடியவங்க தான் சீஃப்னு சொல்லுவோம். மிஸ்சீஃப் அப்படின்னா உயர்ந்த இடத்துல இருந்தாலுமே தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சில பேரை நம்ம என்ன சொல்லுவோம்? மிஸ்சீஃப் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி யாராவது உங்க கண்ணுக்கு இந்த நேரத்துக்கு வந்துட்டு போனாங்களா போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம். சோ உயர்ந்த இடத்துல இருந்து நீ செய்யக்கூடிய ஒரு சில அநாகரிகமான ஒரு முடிவுகள் வந்து முட்டாள்தனத்தை குறிக்கிறது. சோ மிஸ்சீஃப் அப்படின்ற அந்த ஒரு இது எதை குறிக்கிறது? முட்டாள்தனம். ஓகேவா? முட்டாள்தனம். அப்ப மிஸ்சீஃப்னா முட்டாள்தனம். வாங்க ஒன்பதாவது கேள்விக்கு போயிடலாம். சோ ஃபிக்ஷன், திரைக்கதை, வசனம், நாடகம், புனைக்கதை. இதுல எது நம்ம வந்து கரெக்டா சூஸ் பண்ண போறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ஸ்கிரீன் பிளே. திரைக்கதைனா திரைனா ஸ்கிரீன், அந்த ஸ்கிரீன்ல நீங்க வந்து உருவாக்கக்கூடியது ஸ்கிரீன் பிளே, அப்ப அது வராது. வசனம் அப்படின்னா டயலாக், ஓகேவா? டயலாக், அப்ப அதுவும் வர வாய்ப்பு இல்லை. நாடகமா புனை கதையா, இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒண்ணு. ஃபிக்ஷன் கேரக்டர்ஸ், ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸ், புனையப்பட்ட கதைகள், புனையப்பட்ட ஒரு விஷயங்கள். ஓகேவா? நாடகம்னா சீரியல் சார், அப்படின்னா புனைக்கதை தான் சார் வரும் கூட சில பேர் சொல்லிட்டு போவீங்க. சோ நான் சொல்லிடுறேன், ஃபிக்ஷன் கேரக்டர்ஸ்னா வந்து புனையப்பட்ட கதைகள். இப்ப நம்ம ரீசெண்டா பொன்னியின் செல்வன் எடுத்துக்கிறீங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. ஆதித்ய கரிகாலன் வந்து நந்தினியை கொன்னாருன்றீங்க. பட் அதுல வந்து ஆதித்ய கரிகாலன்றது வந்து ரியல் கேரக்டர், பட் நந்தினின்றது வந்து ஃபிக்ஷனல் கேரக்டர். That means அவர் ஒரு புனையப்பட்ட ஒரு கதை. நந்தினின்ற ஒரு கேரக்டர் அந்த சோழ சாம்ராஜ்யத்துல இருந்தாங்களான்னா கிடையாது. ஒரு கதையை ஏற்படுத்தும் போது ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணணும்னுட்டு அதுல நந்தினி சார்ந்த யார் வந்திருந்தாலுமே அவர்கள் எல்லாருமே புனையப்பட்டவர்கள், புதிதாக சேர்ந்தவர்கள் தான். சோ அந்த ஒரு கதைக்காக ஏற்படுத்தப்பட்ட கதையை தவிர அது உண்மையான கேரக்டர் நந்தினி கிடையாது. அப்ப ஃபிக்ஷனல் கேரக்டர் அப்படின்னும் போது அது என்னது? புனையப்பட்ட கதை. ஓகேவா? புனைக்கதை. அடுத்தது லென்ஸ். சோ நிறைய பேர் சொன்னீங்க படவீழ்த்தி உருப்பெருக்கி ஆடி குழலைன்னு சொல்லிட்டு இருக்கும். சோ நிறைய பேர் வந்து இதை ஆடின்னு சூஸ் பண்ணிருக்காங்கம்மா. ஓகேவா? ஆடி வந்து நீங்க கூகுள்லயே போட்டாலும் சம்டைம்ஸ் அதுதான் மீனிங்கா தரும். ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா லென்ஸ் அப்படின்றது வந்து லிட்ரலா உனக்கு புக்ல கொடுத்துருக்கிற ஆன்சர் ரொம்ப முக்கியம் இல்ல. அவங்க கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உருப்பெருக்கி. ஓகேவா? உருப்பெருக்கி, லென்ஸ் வந்து உருப்பெருக்கின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஜெராக்ஸ். ஜெராக்ஸ் இருக்கு பாரு, அப்படியே ஜெராக்ஸ்னு எடுத்த உடனேவே இதெல்லாம் கூட நிறைய பேர் மார்க் பண்ணிடுவாங்க. நான் இங்க வந்து தமிழ்ல எழுத சொல்லல, என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? தமிழ் சொல்ல எழுத கண்டுபிடிக்க சொல்லியிருக்கேன். உட்காந்து ஜெராக்ஸ்னா ஜெராக்ஸ்னு தமிழ்ல எழுதக்கூடாது. ஒளிநகல், ஒளிநகல், கனிநகல். கனிநகல் கிடையாது. இந்த ஒலி இருக்கு, இந்த ஒலி இருக்கு, இந்த ரெண்டு ஒலியில ஏதோ ஒரு ஒலி நம்மள வந்து உயிரை வாங்குது. இந்த ஒலினா என்ன ஒலி அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சவுண்டு. ஓகேவா? இந்த ஒலினா என்ன ஒலின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், லைட். அப்போ இந்த பெரிய லீ வந்துச்சுன்னா அது லைட், சின்ன லீ வந்துச்சுன்னா அது சவுண்டு. அப்ப சவுண்டு ஜெராக்ஸ் மிஷின் வந்து நீ க்ளோஸ் பண்ணி பார்த்துட்டு ஜெராக்ஸ் மிஷின் கோன் பண்ணா ஒரு லைட் அப்படியே ஸ்கேன் ஆகி போயிட்டு இப்படி வரும். அப்ப அங்க லைட் தான் வேலை செய்யுது. அப்போ ஜெராக்ஸ்க்கு என்ன ஆன்சரு? இந்த ஒளி நகல். அந்த ஒளி நகல் கிடையாது. ஏன்னா ஜெராக்ஸ் மிஷின் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு நீ ஜெராக்ஸ் எடுக்கும்போது ஒரு லைட் இப்படி ஸ்கேன் பண்ணிட்டு இப்படி வருமா? அப்ப அது லைட் தான் வேலை செய்யுது. அப்ப லைட் தான் ஆன்சர், ஒளி நகல். ஓகேவா? அப்ப ஜெராக்ஸ்க்கான தூய தமிழ் சொல் ஒளி நகல். இப்ப இந்த ரெண்டு வார்த்தையும் பார்க்கும்போது எனக்கு அகைன் சயின்ஸ் தான் ஞாபகம் வராரு. சோ இவர்கள் இருவருமே சயின்ஸ்ல சொல்லியிருப்பாங்க, லைட் வந்து வெற்றிடத்துல எவ்வளவு காற்றுல எவ்வளவு வேகத்துல போகும், சவுண்ட் வந்து காற்றுல எவ்வளவு வேகத்துல போகும், திசை வேகம், velocity of light, velocity of sound, காற்றில் ஒலியின் திசை வேகம், காற்றில் ஒலியில் திசை வேகம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னன்றது தயவு செஞ்சு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க பார்க்கலாம் கைஸ். ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்ல. 12வது கேள்வி, ஹைகோர்ட், உச்ச நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், நீதி கட்சி, உயர் நீதிமன்றம். ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்னா தான் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம்ன்றது என்ன? Supreme court. அப்போ ஹைகோர்ட்ன்றது எது? உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் ஹைகோர்ட் அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றம்ன்றது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். ஓகேவா? சரி. அடுத்தது மிசைல். 13வது கொஸ்டின், மிசைல். செயற்கைக்கோள்னு சொல்லிடாதீங்க, செயற்கைக்கோள்ன்றது சேட்டிலைட். சேட்டிலைட் செயற்கைக்கோள். ராக்கெட்னா ராக்கெட் தான். அப்போ மிசைல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஏவுகணை. சோ இந்த DRDOன்னு ஒண்ணு இருக்கும், Defence Research and Development Organisation. இந்தியாவில் இருக்கக்கூடியது. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்றத சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில சோதனைக்கு உட்படக்கூடிய அனைத்து மிசைல்ஸுமே இந்த இடத்துல தான் வந்து ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நம்மள என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணுவாங்க. சோ மிசைல், செயற்கைக்கோள்ன்றது இஸ்ரோ தொடர்புடையது. ஏவுகணை மிசைல்ஸ்ன்றது எதோட தொடர்புடையது? DRDO தொடர்புடையது. சோ இந்த DRDO head quarters, தலைமையிடம் எங்க இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி அதுதான். ஏன்னா நாளை பின்ன அது கரண்ட் அஃபேர்ஸ்ல கூட கேட்டு வைக்க போறாங்க. ஓகேவா? தலைமையிடம் எங்க இருக்கு? So DRDO, Defence Research and Development Organisation. Key சார் பூட்டு, சாவி. கீனா சாவி தானே சார், அப்ப சாவி போட்டுடலாமா சார்னா, சாவி வந்து வார்த்தை இருக்கு, ஆனா நான் கேட்பது தமிழ் வார்த்தை அல்லவா? சாவி என்பது தமிழ் வார்த்தை கிடையாது, நம்ம பழக்கத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் கிடையாது. சோ சரியான வார்த்தை எதுன்னு பாத்தீங்கன்னா திறவுகோல். பூட்டை திறக்கக்கூடிய அந்த கோலிற்கு என்ன பெயர்? திறவுகோல். அப்ப ஆன்சர் திறவுகோல், கீ. 15th one internet, முகநூல், ஃபேஸ்புக் சார். இது போய் எனக்கு தெரியாம இருக்குமா? டெய்லியும் அதுல தானே விட்டு வீணா போய் இன்னைக்கு நான் படிக்காம இருக்கிறதுக்கு காரணமே அதானே அப்படின்றதுக்கெல்லாம் நீங்க சொல்லலாம். புதினம், I think it's WhatsApp. புதினம்னா வாட்ஸ்அப். அது புனை, ஃபிக்ஷன் சொன்னது புனை கதை. புதினத்தோட எடுத்துனாங்க. புதினம்னா வாட்ஸ்அப், வாட்ஸ்அப். சோ இன்டர்நெட்னா ஒண்ணு வலைப்பின்னல் அல்லது இணையம், இது ரெண்டுத்துல எதனா சொல்லலாம். வலைப்பின்னல் அப்படின்னா வெப், வேர்ல்டு வைட் வெப்னு சொல்றீங்களே, www dot world wide web, www சொல்றோம்ல, அந்த வெப்சைட் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா வெப்சைட். அப்ப வலைப்பின்னல்னா வெப்சைட்னு சொல்லலாம். அப்போ இன்டர்நெட்டுக்கான தூய தமிழ்ச்சொல் இணையம். ஓகேவா? இணையம். நெக்ஸ்ட் 16, ட்ரைட்டர். ட்ரைட்டர் ஆலோசகர், துரோகி, நண்பன், பகைவன். இப்ப நண்பன்னா ஃப்ரெண்டுப்பா, அப்ப நண்பன் வருவானா? வராது. அப்ப ஆலோசகரா, துரோகியா, பகைவனா? அப்ப கூட நமக்கு மூணு ஆப்ஷன் எங்க கன்ஃபியூஷன்ஸ் ஆகுது. சோ கரெக்டான போர்டு ட்ரைட்டர் அப்படின்னா முதுகுல கத்தியில குத்துறவங்க தான் ட்ரைட்டர். அப்ப பகைவனா? கிடையாது, பகைவன் எதிரிலே குத்துவான். சோ முதுகுல கத்தியில குத்துறவங்க துரோகி. சோ ட்ரைட்டர்னா துரோகி. ஓகேவா? அடுத்தது 17வது கொஸ்டின், ஹார்வெஸ்ட். ஹார்வெஸ்ட் உழவரா, அறுவடையா, விவசாயியா, பல்லுயிர் பெருக்குமா? லிட்டரலா இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். உழவர்னா இருக்கட்டும், விவசாயினா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே ஒண்ணு. அதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? ஃபார்மர். ஃபார்மர் விவசாயி. ஓகேவா? அப்ப உழவரும் விவசாயியும் ஃபார்மர்னு சொல்ல போறோம். பல்லுயிர் பெருக்கம் என்பது வந்து பாத்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி. பயோடைவர்சிட்டி அதுதான் பல்லுயிர் பெருக்கம் சொல்லுவோம். அப்ப ஹார்வெஸ்ட்னா ஒரு உழவன் ஒரு நிலத்துல ஹார்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அறுவடை பண்ணார்கள். அப்ப ஹார்வெஸ்டோட மீனிங் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா அறுவடை. ஓகேவா? 18வது கொஸ்டின், காஃபி நிறைய பேருக்கு தெரியுமே. டீனா தேநீர், டீனா தேநீர். காப்பினா காப்பினே இருக்கு, வடிநீர்னு இருக்கு, குழம்பின்னு இருக்கு. சோ அந்த காப்பியே வரப்போறது இல்ல. இந்த வடிநீருக்கு முன்னாடி கொட்டை அப்படின்னு சேர்த்திருந்தாங்கன்னா கொட்டை வடிநீர் அப்படின்னாலும் சரியான மீனிங் தான். எதுக்கு? காஃபிக்கு. ஆனா அதையும் விட ரொம்ப சரியானது குழம்பி. அப்ப காஃபினா குழம்பி. ஓகேவா? காஃபினா குழம்பி. சோ கொட்டை வடிநீர் இருந்ததுனாலுமே என்ன பண்ணலாம்? மார்க் பண்ணலாம். பட் புக்ல வந்து குழம்பி தான் இருக்கும். ஓகேவா? சோ அடுத்தது 19வது கொஸ்டின், பிளாஷ் நியூஸ். இப்பதான் சொன்னேனே, பிளாஷ் நியூஸ் என்ன நியூஸ்? சிறப்பு செய்தி. ஓகேவா? சிறப்பு செய்தி. 20வது கொஸ்டின் லாஸ்ட் ஒன், இதையும் சொல்லிட்டேனா, எடிட்டோரியல். எடிட்டோரியல்னா என்ன? தலையங்கம். ஓகேவா? சோ கைஸ், நம்ம பார்த்தது என்னவோ 20 கேள்வி நினைச்சோம். ஆனா இந்த 20 கேள்வியில எவ்வளவோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். 2-3 விஷயங்களை எக்ஸ்ட்ராவா கேள்வி வேற கேட்டிருக்கேன், அதுக்கும் மார்க் நீங்க பண்ணி ஆன்சர் சொல்ல போறீங்க. ஸோ டீம் டைம் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு இல்ல, உன்னுடைய டைம் நான் அந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணல. அப்ப இருக்கும்போது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லயும் ஒரு மார்க் கூட நம்ம விடக்கூடாதுமா. அந்த ஒரு மார்க் ஒரு கொஸ்டின் விட்டா ஒரு 0.5 மார்க் போயிடும். அந்த 0.5ல நான் எங்கேயோ போயிடுவேன் கட் ஆஃப்ல. ஓகேவா? ஸோ அதனால எல்லாருமே லிசன் பண்ணிட்டு ஒழுங்கா கவனிங்க. இதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க முப்படை பயிற்சி மையத்துக்கு. மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து சந்திப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.